உங்கள் அனைவருக்கும் இந்த அரசாங்கத்தின் சார்பாக நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பான அரசாங்கம். உங்கள் பிள்ளைகளை அரசாங்க பள்ளிக்கு அனுப்புங்க, அதுதான் நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன் மட்டும் தயவுசெய்து நினைக்காது. ஏன்னா இன்னைக்கு அரசாங்க பள்ளியில் படிக்கிற ஒரு மாணவனிடத்துல போய் நான் 9ஆம் கிளாஸ் படிக்கிறேன், அந்த பையன்கிட்ட போய் தம்பி உன் பேர் என்னப்பான்னு கேட்டேன். அவன் பேரை சொன்னான். நீ அரசாங்க பள்ளியில் படிக்கிறியே, அங்கேயும் ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கின்றார்களே அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்போ அந்த பையன் என்ன சொன்னான்னா, நான் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் தான், கவர்மெண்ட் ஸ்கூலு அப்படின்னா. வெரி குட், பரவாயில்லையே, கவர்மெண்ட் ஸ்கூலில் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் கூட நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் நல்லா எனக்கு கற்றுத்தராங்கன்னு அப்படின்னு அவன் சொன்னான். தம்பி உன் பேரை கொஞ்சம் எழுத ஆங்கிலத்தில் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவன் சொன்னான், என் பேர் எழுத தெரியாது ஆங்கிலத்தில். எத்தனை கிளாஸ் படிக்கிறான்? 9ஆம் கிளாஸ். காரணம் என்ன? அவன் படிக்கிறானோ இல்லையோ அவனை அப்படியே ப்ரொமோட் பண்ணி விட்டுரு 10ஆம் கிளாஸ் வரைக்கும். 10ஆம் கிளாஸ்ல மொத்தமா அவனை என்ன பண்ணிடலாம், ஃபில்டர் பண்ணி அவனை வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். இப்படிதான் இருக்கு கல்வித்துறை. அது மட்டும் இல்லைங்க, சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான். அண்ணாச்சின்னு, இமான் அண்ணாச்சின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன பண்ணார், ரோட்டெல்லாம் போய் எல்லார்ட்டையும் மைக்கை கொடுத்து மைக்கை கொடுத்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு ஜோக்கா பேசுவார். அப்படி தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்ல என்ன பண்றாரு, ஒரு பெண்மணி கிட்ட அவர் பேசுறார். அந்த பெண்ணுகிட்ட அவர் கேட்கிறாரு, அம்மா நம்முடைய இந்தியா சுதந்திரம் பெற்று எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்கிறார். அப்போ உடனே அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க, வாலிப பெண்மணி தான், அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க, 92 வருஷம் ஆச்சு நம்ம இந்திய தேசம் சுதந்திரம் பெற்று அப்படின்னாங்க. உடனே இவர் என்ன கேட்கிறாருமா, நீ எங்கம்மா வேலை செய்யற அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா அந்த அம்மா வந்து ஒரு டேக் போட்டிருக்கிறாங்க கழுத்தில். அதை பார்த்துட்டு அவர் கேட்குற, எங்கம்மா நீ வேலை செய்யறன்னு. உடனே இந்த அம்மா என்ன சொல்லுது, இந்த பிள்ளை என்ன சொல்லுது, நான் ஐடியில் வேலை செய்கிறேன். ஐடியில் வேலை செய்கிறவங்க கட்டாயம் ஒரு டிகிரியாவது முடிச்சிருக்கணும். அதுவும் இப்போ ஐடியில் வேலை செய்யணும் அத்தனை பேருமே ஒரு குறைஞ்சது ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சவங்க தான் ஐடியில் வேலை செய்கிறாங்க. ஒரு ஐடியில் வேலை செய்கிறவங்க சுதந்திரம் இந்திய தேசம் எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்டால் 92 வருஷம்ன்றாங்க. அப்போ இந்த இம்மான் அண்ணாச்சி என்ன பண்றாரு, சரிங்கம்மா எந்த வருஷம் சுதந்திரம் பெற்றுக்கொண்டது இந்தியா அப்படின்னு கேட்டப்போ ஆகஸ்ட் 15 1947ஆம் வருஷம்னு சொல்றாங்க. பாருங்க, 47ஆம் வருஷம் பெற்றுக்கொண்டாங்கன்னு சொல்றாங்க. இப்போ 2025 இருக்கும். அப்போ எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு திரும்ப கேட்கிறாரு. அந்த பெண்மணி 92 வருஷம்ன்றாங்க. ஒரு சின்ன கால்குலேஷன் தெரியல. இன்னைக்கு இருக்கிற கல்வித்துறையில் இருக்கின்ற, கல்வி பயின்று கொண்டு இருக்கின்ற அருமையான மாணவ மாணவி செல்வங்களுக்கு கல்வி வளர்ச்சி இல்லை. அப்போ இவங்க படிப்பது எதற்கு என்கின்ற அடுத்த ஒரு கேள்வி வருது. அப்போ இதற்கு காரணம் யாரு அப்படின்னா கல்வித்துறை அமைச்சரை தான் நான் சொல்லுவேன். கல்வித்துறை அமைச்சர் என்ன செய்யறாங்க? இப்ப ஆசிரியர்களை கேட்டா சொல்றாங்க, புழிஞ்சு எடுக்கிறாங்க எங்களை, நாங்க 5 மணிக்கு ஸ்கூல் விட்டா கூட நாங்க வீட்டுக்கு போக முடியல, எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, எங்களுக்கே பெரிய வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னதான் வேலைன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலை. Regional joint director office அப்படின்னு சொல்லி இங்க சென்னையில் இருக்கு எஜுகேஷனல் ஆஃபீஸ். அங்க போகும்போதெல்லாம் அந்த ரீஜனல் ஜாயிண்ட் டைரக்டர் அங்க இருப்பதே கிடையாது. கேட்டா அமைச்சர்கிட்ட மீட்டிங், கல்வி அமைச்சகத்தில் மீட்டிங், இப்படிதான் சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்ப என்னதான் நீங்க பண்றீங்க? ஒரு பையனுக்கு அவன் பேரை எழுத தெரியல, 9ஆம் கிளாஸ் படிக்கிறான். ஒரு ஐடியில் வேலை செய்யற பிள்ளைக்கு எப்போ இந்தியா சுதந்திரம் பெற்றுக்கொண்டனே தெரியல. அப்போ கல்வி அமைச்சகம் எப்படி நடந்து கொண்டிருக்கின்றது? இதுதான் திராவிட மாடலா? எனக்கு ஒரு பெரிய கேள்வி. இப்படியே போய் கொண்டிருந்தா நம்முடைய தமிழ்நாட்டில் எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு தான் இவங்க ஆட்சி செய்து கொண்டிருப்பாங்க. இதுதான் நடக்க போகுது. அதனால தயவு செய்து உங்க சொந்த முயற்சியில தயவு செய்து கல்வி பயின்று கொள்ளுங்கள். இது ஏன் இப்படி பண்றாங்கன்னா, அப்பதான் தனியார் பள்ளிகள் இல்ல போய் மற்றவங்க சேர்த்து பிள்ளைகளை சேர்த்து தனியார் பள்ளிகள் தான் மேலோங்கி போய் கொண்டிருக்கின்றது. சரியான பணத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் யாரு? மறுபடியும் கல்வி அமைச்சகம். அரசாங்க கல்வித்துறையிலே சரியானபடி எல்லாம் இருந்தால் இந்த பிரச்சனையே கிடையாது. அதனால இதை புரிந்து கொண்டு மக்களாகிய நாம் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காமல் நாம் ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டியது நம்முடைய பொறுப்பு, நம்முடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் உங்களிடத்தில் சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.